இயேசு ராஜா முன்னே செல்கிறார். ஓசன்னா கீதம். கொஞ்சம் வால்யூம், வால்யூம். இயேசு ராஜா முன்னே செல்கிறார். நல்ல கரங்களை தட்டி ஓசன்னா கீதம் பாடுவோம். இயேசு ராஜா முன்னே செல்கிறார். ஓசன்னா கீதம் பாடுவோம். இயேசு ராஜா முன்னே செல்கிறார். என்றும் ஓசன்னா கீதம் பாடுவோம். வேகம் சென்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே. ஓசன்னா ஜெயம் நமக்கே. என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே. துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், பயமும் இல்லை, கலக்கம் இல்லை, பயமும் இல்லை, கலக்கம் இல்லை, கர்த்தர் நம்முடனே. ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. நல்ல உற்சாகமாய் கரங்களை தட்டி ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. யோர்தானின் வெள்ளம் வந்தாலும், எரிகோ கோட்டை, எரிகோ கோட்டை எதிர்த்து நின்றாலும், யோர்தானின் வெள்ளம் வந்தாலும், எரிகோ கோட்டை எதிர் நின்றாலும், பயமும் இல்லை, கலக்கம், பயம் இல்லை, கலக்கம் இல்லை, மெய்ப்பர் நம்முடனே. ஓசன்னா, கரங்களை உயர்த்தி, ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. இன்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே. ஓசன்னா ஜெயம் நமக்கே. இன்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே. அல்லேலூயா துதி மகிமை. என்றும் அல்லேலூயா துதி மகிமை. அல்லேலூயா துதி மகிமை. என்றும் அல்லேலூயா துதி மகிமை. இயேசு ராஜா, எங்கள் ராஜா. இயேசு ராஜா, எங்கள் ராஜா என்றென்றும். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. உற்சாகத்தோடு கரங்களை ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே.
ஹalleluya. உற்சாகமா இருக்கிறீங்களா?
ஹalleluya.
மணி 12:42. ஒரு 15 நிமிஷத்துல பேசி முடிச்சிருவோம். ஒரு மணிக்கு
ஹalleluya.
இல்லை ஒரு அரை மணி நேரம் பேசலாமா? சரி, 12:42 நான் கரெக்டாக அரை மணி நேரத்தை கரெக்டாக முடித்தேன்.
ஆண்டவர் கொடுத்த வார்த்தையை முடிச்சோம்.
முழுசாக பேசினா அது நமக்கு ஆசீர்வாதம். எனக்கு உங்களுக்கு இல்லை, நமக்கு ஆசீர்வாதம். வேக வேகமாக பேசிட்டு 20 நிமிஷத்தை முடிச்சுட்டு போனால் யாருக்கும் அது பிரயோஜனம் இருக்காது. தாமதித்தாலும் மன்னிச்சுக்கோங்க, சரிங்களா? 2 நிமிஷத்துல பாட்டு பாடி முடிச்சாச்சு. அல்லேலூயா. சூப்பர். இன்னைக்கு எந்த ஞாயிறு சொல்லுங்க? அதுக்கும் சந்தோஷமா சொல்லுங்க. ஒரு மனதம் இருக்கணும். சபையில் என்ன இருக்கணும்? சிலர் நினைப்பாங்க 12:40க்கு கையில் கொடுத்துருக்காங்க, 1:10க்கு முடிச்சிடுவாரா, இல்லைன்னா 1:30 வரை போகுமா சிலர் நினைப்பாங்க. பிரசங்கம் குறைஞ்சது 40 நிமிஷம் இருக்கணும். அல்லேலூயா. குறைஞ்சது 40 நிமிஷம் இருக்கணும். நான் 12:40க்கு ஆரம்பித்தேன், சொன்ன மாதிரி அரை மணி நேரத்தில் முடிச்சுக்குவேன். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். எனவே தாமதிச்சாலும் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. சிரிச்சுட்டே சொன்னால் தான் நான் பேச வருவேன், இல்லைன்னா எனக்கே பயமா இருக்கு. சொல்லுங்க எல்லாரும் சேர்ந்து. குருத்தோலை ஞாயிறு, பாம் சண்டே அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைதானே? ஸ்தோத்திரம். நமக்கு இந்த நாட்களை விசேஷித்ததுல சந்தோஷம் அதிகமா இருக்கக்கூடாது. அல்லேலூயா. நாட்களை விசேஷித்துக் கொள்ளாதிருங்கள். அல்லேலூயா. மாயக்காரர் பாரம்பரியம் மிக்கவங்க தான் அந்த பாரம்பரியத்தை சுமந்துட்டே வருவாங்க. ஆவிக்குரிய நமக்கு 365 நாளும் கொண்டாட்டம் தான். நல்ல கரங்களை தட்டி அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இது என்ன வீக்கு? என்ன வீக்குன்னு சொல்லுங்க. நான் கொஞ்சம் வீக்கு. என்ன வீக்கு? பரிசுத்த வாரம். இந்த வாரக்குள்ள நான் பரிசுத்தமா இருப்பேன். மற்ற வாரங்களா சொல்லுங்க மக்களே. எல்லா நாளும் பரிசுத்தமா இருக்கணும். இன்னைக்கு மட்டும் சிலுவையை நினைக்க கூடாது. குருத்தோலைங்க. அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நம்ம சிலுவையை நினைக்கிறவர்களாக இருக்கணும். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நம்ம பரிசுத்தமாய் வாழ வேண்டும். அல்லேலூயா. அல்லேலூயா. சத்தமா தான் சொல்லுங்களேன். சில கையில நல்ல சத்தமா எல்லாம் சேர்ந்து. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சப்ஜெக்ட் உள்ள வருவோம். வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை எடுப்போம். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். அதுக்கு முன்பதாக சுருக்கமாக வசனத்துக்கு முன்னாடி சுருக்கமாக அன்று என்ன நடந்தது என்பதை நான் விவரிக்க விரும்புகிறேன். அல்லேலூயா. இயேசு இந்த பூமியிலே மனுக்குலத்தை மீட்பதற்கு மனிதனாக வந்தார். வேதத்துல வாசம் யோவான் 1:1 ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. அப்போ இந்த உலகத்தை வார்த்தையால படைத்த தேவன் அகில அண்ட சராசரம் எத்தனையோ கோள்கள் இருக்குது, அப்படின்னு எத்தனையோ பிளானட்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தா எப்படி நிக்குது அந்த இடத்துல? அல்லேலூயா. அப்ப பாருங்க, எல்லாருக்கும் தான் சொல்றேன், சுருக்கமாக இந்த மனுக்குலத்தை படைத்த அந்த தெய்வம் இந்த மனுக்குலத்தை மீட்பதற்கு இறங்கி மனிதனாக பிறந்தார். ஹல்லேலூயா. இறங்கி பிறந்ததோடு மட்டுமல்ல, மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டிவிட்டு 33 வருடங்கள் இந்த மனிதனுக்காக உயிரை சிலுவையிலே கொடுத்து அவர் கடந்து சென்றார். ஹல்லேலூயா. மரித்தோடு மட்டுமல்ல, மரித்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து நான் போகிறேன், உங்களுக்கு தேற்றரவாளன் அனுப்பியிருக்கிறேன், அந்த தேற்றரவாளன் உங்களுக்கு பரிசுத்தமாய் வாழ உதவி செய்வார், அவர் சத்தியத்தை குறித்து உங்களுக்கு போதிப்பார், எது சரி தவறு என்பதை அவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து நடத்துவார். நான் திரும்பவும் போனபடியே உங்களிடத்துல வந்து உங்களை திரும்ப கூட்டி சேர்ப்பேன். ஹல்லேலூயா. இது ஒரு வாசஸ்தலத்தை உங்களுக்காக கட்டுகிறேன், நான் திரும்ப வந்து உங்களை அழைத்து அது வரையிலும் இந்த தேற்றரவாளன் நமக்கு உதவி செய்ய வல்லவர். ஹல்லேலூயா. இந்த பரிசுத்த ஆவிய தேற்றரவாளன் நமக்கு உதவி செய்து நம்மளை நடத்துவதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்ப பாருங்க, இது கொஞ்சம் வருகை குறிச்சு பேசினா அது வேற சப்ஜெக்ட். இன்னைக்கு நம்ம சுருக்கமா ஒரு ஆண்டவர் திரும்ப வருவேன்னு சொன்னா வருவார். ஆமென். காலம் வெகு சீக்கிரமா இருக்கு. ஒரு நாள் பரிசுத்த ஆவியின் இந்த தேற்றரவாளன் எடுபடும் நாள் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. இன்னைக்கு அவர் இருக்கார், நமக்கு உதவி செய்யறாரு. ஆனா இந்த பரிசுத்த ஆவிய தேற்றரவாளன் எடுபட்டு போகும்போது அந்தி கிறிஸ்து இந்த பூமியில ஆட்சியை நிறுவுவான். அல்லேலூயா. அப்பொழுது ஆண்டவர் வருகை நம்ம கைவிடப்பட்டால் நம்ம வாழ்க்கை, நம்ம வேதனை, அல்லேலூயா, ரொம்ப கொடி. அதுக்கு முன்பதாக இந்த பரிசுத்த ஆவி இருக்கும் பொழுதே என்ன செய்யணும்? ஆண்டவர் வருகை நம்ம காணப்படணும். அல்லேலூயா. அப்ப இயேசு இந்த பூமியில வந்து நமக்கு வாழ்ந்து காட்டினார். ஆனா இது யாருக்கு பிடிக்கல? இயேசுவை யாருக்கு பிடிக்கல? நீங்க பேசுனீங்கன்னா சில சில போயிடலாம். சொல்லுங்க, இயேசுவை யாருக்கு பிடிக்கல? வேதபாரகர், பரிசேயர், இவங்கெல்லாம் குருமார்கள். சொல்லுங்க, குருமார்கள். சரி, அவங்களுக்கு பிடிக்கல, போதனை பிடிக்கல. ரெண்டாவது, இயேசு வேற யாருக்கு பிடிக்கல? பரிசேயர் யூதர்கள், யூதர்களுக்கு பிடிக்கல, அதான் உண்மை. ஓகேவா? இப்போ வேற யாருக்கு பிடிக்கல? இஸ்ரவேல் ஜனங்கள் யூதர்கள் எல்லாம் ஒண்ணுதான். ஆமென். இஸ்ரவேலர்களுக்கு பிடிக்கல. சரி, ஓகே, வச்சுக்கோங்க. வேற யாருக்கு பிடிக்கல?
பிசாசுக்கு எப்பவுமே இயேசுவை பிடிக்காது. வேற யாருக்கு பிடிக்கல? அப்ப இருந்த பாலஸ்தீனம் இப்பதான் பெரிய பிரச்சனையா போகுது. பாலஸ்தீனங்கிறது அப்ப இருக்க எல்லா நாடும், அதுல யூதர்கள் வாழ்ந்தார்கள். வேற்றினத்தவர் யார் வாழ்ந்தா? இந்த முகமது எல்லாம் பின்னால வந்தது, இயேசுக்கெல்லாம் பின்னாடி வந்தவங்க. அதுக்கு முன்பதாக யார் வாழ்ந்தா? ஸ்தோத்திரம். அப்போ இயேசு வாழ்ந்த ரோமர்கள் இருந்தாங்க. ஆமாவா இல்லையா? ரோம ஆட்சியில இந்த யூத இனம் அடிமைப்பட்டு கிடந்தது. ஆமென். ரோம ஆட்சியில இன்னைக்கு நம்ம பார்க்கிற அறிவாளியான பல யூதர்கள் அன்னைக்கு அடிமையாக 2000 வருஷத்துக்கு முன்பதாக இயேசுவின் காலத்தை வாழ்ந்தார்கள். அப்ப ரோமர்களுக்கு இயேசு என்ன செய்யல? பிடிக்கல. அல்லேலூயா. ஆனா ஒருத்தருக்கு பிடிச்சது யாரு? ஒருத்தருக்கு இயேசு பிடிச்சிருந்துச்சு ரோமர்கள். யாரு? பிலாத்து. உண்மைதானே? பிலாத்து மனைவிக்கு இயேசு பிடிச்சிருந்துச்சு. அவரோட தப்பே செய்யாதவர், அவரை போய் சிலுவையில் அடிக்காதீங்கன்னு சொன்னாங்க. அப்ப பிலாத்து என்ன செய்யறான்? இந்த ஜனங்கள் யூதர்கள் தான் என்ன செய்ய இயேசுவை அடியும் அறையும் சொன்னாங்க. எனக்கு போதனை பிடிக்கல. இயேசு போதனை என்ன செய்யல? ஏற்றுக்கொள்ள மனமே யூதர்களுக்கு இல்லை. ஆனா பாருங்க, அந்நியனாகிய ரோமர்களுக்கு என்ன செஞ்சது? அவர் நல்லா வாழ்ந்தாரியா, இயேசு பரிசுத்தமா வாழ்ந்தாரியா, மனுஷன் எப்படி வாழணும் வாழ்ந்தாரியா, குருடருக்கு பார்வை கொடுத்தாரு, முடவனை நடக்க வச்சாரு, செத்தவனை எழுப்பினாரு, அவர்கிட்ட ஒரு தப்புமே இல்லையேன்னு சொல்லி பிலாத்து என்ன செய்யறான்? கையை என் கையில பாவம் வரக்கூடாதுன்னு அவன் தப்பிச்சுட்டான். இல்லையா? ஆனா ஆண்டவர் சொன்னார் பாருங்க, இந்த ரத்த பலி யார் மேல இருக்கும்? யூதர்கள் மேல. மறந்துடாதீங்க. அதான் ஹிட்லர் பல லட்சம் யூதர்களை கொன்னு குவிச்சான். அல்லேலூயா. அன்னைக்கு இயேசுவ சிலுவை அடியும் சொன்ன அதே வாய் அவனோட சந்ததிகள் மேல, யூதர்களோட சந்ததி மேல ஆண்டவரோட கோபம் வெளிப்பட்டுச்சு. அல்லேலூயா. பிடிச்சு பிடிச்சு தேடி தேடி யூதர்களை கொலை செய்து பார்க்க முடிஞ்சது. அவங்க சொன்னாங்க, இந்த ரத்த பலி எங்க மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும். அது ஹிட்லர் காலத்தில் நிறைவேறினது. நம்ம வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கவனமாக பேசணும். ஆத்திரத்துல கோபத்துல ஆண்டவரை பார்த்து எந்த தேவனே எங்க இருக்க விட்டு ஏன்பா எனக்கு பிரச்சனை, நான் கோயிலுக்கு போய் என்ன ஆச்சு, எதுவுமே பேசாதீங்க. அல்லேலூயா. தமிழ்ல பழமொழி உண்டு, ஆத்திரக்காரனுக்கு எல்லாரும் தான் சொல்றேன், நானும் தான் சில வேளை கோவப்பட்டுருவேன், சில வேளைகளில் ஏதாவது மனுஷன்னா அந்த இயல்பான குணங்கள் இருக்கும். ஆனால் கர்த்தருக்குள்ள அதை நம்ம சரி செய்யணும். காலையில் கோபம் கொண்டாலும் என்ன செய்யணும்? சாயங்காலம் அவங்க சூரியன் மறையிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? மறந்துடணும். அப்படியே கோபம் இருந்தாலும் நைட்டு தூக்கம் வந்துடும், வரலன்னு வச்சுக்கோங்களேன். காலையில் எந்திரிக்கும் போது என்ன செய்யணும்? கோபம் தனியாக. அது இது வந்து எல்லாருக்கும் சொல்கிறேன், அவங்க கணவன் மனைவியாக இருக்கலாம், பெற்றவங்க பிள்ளைகளான கோபமாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், இதை பார்த்து கொண்டிருக்க யாராக இருக்கலாம், கோபம் என்ன செய்யணும்? தனியாக. குடும்ப உறவு சீர்படணும். ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்தா என்ன செய்யணும்? வாழ வேண்டும். அல்லேலூயா. அப்படி இருந்து பாருங்க, கணவன் மனைவிக்கு சண்டை வராது. பாதி கிறிஸ்தவன் இன்னைக்கு கோர்ட்டில் போய் டைவர்ஸ் இருந்துக்கிறோம். ஏன்? ஈகோ பிரச்சனை. அல்லேலூயா. விட்டு கொடுக்குற மனம் இல்லை ஒருத்தருக்கு ஒருவர்.
ஸ்தோத்திரம். அப்ப பாருங்க, முதலாவது யூதருக்கு இயேசுவ பிடிக்கல, ரோமர்களுக்கு பிடிக்கல. ஆனா இதுல அதிகமா வெறுத்தது யூதர்கள் மட்டும்தான். அல்லேலூயா. அடிக்க வேணும். பரபாஸ் வந்து திருடன், அவன் கள்ளன், அவனை விடுதலை செஞ்சுட்டு நியாயமான இயேசு. ஆனா ஒரு காரணம் இருக்கு, இயேசு சிலுவையில் மரிக்க வேண்டும் என்பது எழுதப்பட்ட நியதி. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் மரிக்காவிட்டாலும் பாவம் மன்னிக்கப்படாது, இருக்கட்டும். அல்லேலூயா. ஆனா அடியுங்கன்னு சொன்ன தப்பு. யாரை கொண்டாலும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? அவர் மரிக்க வந்து உண்மைதான். ஆனா அந்த பலியை யார் ஏத்துக்கிட்டா? யூதர்கள் ஏத்துக்கிட்டாங்க. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்ப பாருங்க, இயேசு பிடிக்கலன்னா இயேசுவின் போதனைகளை பிடிக்கல. அப்ப இயேசுவின் போதனை என்ன சொல்லுகிறது? இயேசு சொன்னாரு, வாயிலிருந்து புறப்படுது மனுஷனை தீட்டுப்படுத்தாது. அல்லேலூயா. அவர் சொன்னாரா இல்லையா? சொன்னாரு. யாரை பார்த்து? இந்த யூதர்கள் இருக்காங்களே, புறஜாதிகளை பார்த்தா தீட்டு, தீட்டு பார்த்தாலே தீட்டுமாங்க யூதர்கள். அல்லேலூயா. புறஜாதிகளை கலக்க மாட்டாங்க. நல்லா இருக்கணும். இஸ்ரவேல் இருக்கிற 10 கோத்திரம் வந்து விலகி சமாரியாக மாறிட்டாங்க. அந்த 1.5 கோத்திரம் யூதம், பென்யமீன் பாதி கோத்திரம் தான் யூதர்கள் இருக்காங்க. அல்லேலூயா. அப்ப இயேசு நோக்கம் என்ன? யூதர்கள் மட்டும் ரட்சிக்கப்படக்கூடாது, புறஜாதிகளும் ரட்சிக்கப்பட வேண்டும் விரும்பின ஒரே தெய்வம் நம்முடைய இயேசு. நல்ல கரங்களை தட்டுங்களேன். நீங்களும் நானும் புறஜாதி, நீங்களும் நானும் புறஜாதி. அந்த காலத்துல மோவாபியர் அம்மோனியர் யாருமே யூதர்கள்கிட்ட என்ன செய்ய முடியாது, வர முடியாது. வர முடியுமா? அப்படிப்பட்ட மோவாப் தேசத்துல நகோமி என்ன பண்ணா? பணக்காரியா இருந்தா செல்வ செல்வ சம்பந்தம் பண்ணா. காரணம் எதுக்கு? அங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அப்போ வந்து யூதர்கள் கை ஓங்கி இருந்தது. நீங்க நல்லா புரியணும். எப்போ? நகோமி வாழ்ந்த காலத்துல யூதர்கள் கை ஓங்கி இருந்தது. நான் இன்னொரு நாள் டீப்பான சப்ஜெக்ட் நான் பேசுறேன். அப்போ வாலிபர்கள் ஜட்ஜஸ் நியாயாதிபதி எழுப்பி சொன்ன மாதிரி தைரியமா போய் மோவாபு அம்மோனு பெலிஸ்தர் அத்தனை பேர் அடிச்சு துவம்சம் பண்ணி பேசாத அப்படின்னு அடக்கி வச்சிருந்தாங்க. அல்லேலூயா. எப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி யூதர்கள் கை சில நியாயாதிபதி காலத்துல இந்த யூதர்கள் பரிசுத்தம் வளர்ந்து ஓங்கி இருந்துச்சு. சில நியாயாதிபதிகள் காலத்துல தளர்ந்து இருந்தது. அல்லேலூயா. இவங்க பாவம் செய்த போது கர்த்தர் ஒப்பு கொடுப்பார் அடிமைத்தனத்துக்குள்ளாக. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்ப இப்படிப்பட்ட இது வந்து வேற சப்ஜெக்ட். நான் அதை இன்னொரு நாள் நம்ம டீப்பா நம்ம பார்க்கலாம், வேத வசன ஆதாரத்தோட பார்க்கலாம். அப்போ இந்த நகோமி குடும்பத்துக்கு பிடிச்சிருந்துச்சு, செல்வ செழிப்பு எல்லாம் இருந்தாலும் ஒரு பஞ்சத்தை காரணம் காட்டி அந்த பெத்லகேம் என்பது அவ்வளவு கோதுமை விளையிற இடமா. அல்லேலூயா. அப்பத்தின் வீடுன்னு சொல்றாங்க. பெட் பெத்லகேம், பெட் அப்படின்னா அப்பம் அர்த்தமா. அப்பத்துக்கு செழிப்பில்லாத ஊர் தான் அது. பஞ்சம் வரும், ஆனா ஆகாரம் இருக்கும். அல்லேலூயா. பஞ்சம்னா தண்ணி இல்லைன்னா பஞ்சமும், வறட்சின்னா பஞ்சமும். ஆனா ஆகார தட்டுப்பாடு இஸ்ரவேல் ஃபுல்லா இருந்தாலும் அந்த பெத்லகேம் வறண்டு இருக்கிற நேரத்துல பஞ்சம் பெத்லகேம் இருக்கும்போது வட இஸ்ரவேல் இருக்குல்ல, வட வடநாடுன்னு சொல்லுவாங்களே, சின்ன இஸ்ரேல் நாடு தெற்கு வடக்கு உண்டா இல்லையா? தெற்குல பெத்லகேம் இருக்கு, வடக்கு செழிப்பா இருக்குமா. இங்க பஞ்சம் இருக்குமா? அப்ப நகோமி போன என்ன செஞ்சுக்கணும்? வடக்கு நோக்கி யோர்தான் நதிக்கரையில் இருந்துக்கலாமா இல்லையா? அதை விட்டுட்டு மோவாபுல போய் சம்மந்தம் பண்ணா வாழ்க்கை இழந்தாள். அல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளுக்கு அவிசுவாசிகளுக்கும் விசுவாசிகளுக்கும் பங்கு ஏதுப்பா? ஆண்டவர் அறிஞ்சவங்க எதுக்கு அவிசுவாசிகளை போய் திருமணம் வர வைக்கணும்? யோசிச்சிருக்கீங்களா என்னைக்காவது? யோசிச்சிருக்கீங்களா? கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் அவிசுவாசிகளுக்கும் ஐக்கியம் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்மளை இழுத்துருவாங்க. நம்ம என்ன நிறைய பேர் இது பெரிய கான்செப்ட், என் பையன் கிறிஸ்டியனப்பா, ஒரு இந்துல பொண்ணு எடுத்துட்டான், நாங்க மாத்திடுவோம்ல. ஏங்க உங்க பையனை மாத்திட்டு போயிட்டானே நினைச்சீங்க? ரூத்து கத்தரை பற்றி கொண்டாள், ஓர்பால் பற்றி கொண்டாளா? பற்றி கொள்ளல. அல்லேலூயா சொல்லுவோம். இது ஒரு வாய்ப்பா இருந்துச்சு ரூத்துக்கு. ஆண்டவர் ஒரு வாய்ப்பை கொடுத்து கனப்படுத்தினார். இந்த ரூத்துனா வேற ரூத்து, ஒரு எஸ்தர்னா வேற எஸ்தர் எழுதி போற சொன்னாரா இல்லையா? நீ இந்த காலத்திலே மௌனமா இருந்தால் ரட்சிப்பு வேற வழியா வரும். இன்னைக்கு ஒரு ரூத் இல்லைன்னா வேற ரூத் எழுப்ப போற, ஒரு எஸ்தர் இல்லைன்னா வேற எஸ்தர் சரித்திரத்துல இடம் பிடிப்பாங்க. அதை பயன்படுத்தி கொண்டாள். அல்லேலூயா. அவ அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கர்த்தரை பிடிச்சபடினாலே சரித்திரத்துல ரூத்துங்கிற பேர் வந்தது. அல்லேலூயா. இந்த இதுக்கு வரும். இயேசுவின் போதனை ஏன் பிடிக்கலன்னா, சக மனிதனை நீ சக மனிதனை நேசி சொன்னாரே இல்லையா? இவங்க நியாயப்பிரமாணத்தின்படி வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அந்த யூதர்கள் நியாயப்பிரமாணம் என்ன சொல்லுது? பலிக்கு பலி, கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், இப்படி போதிக்கக்கூடிய நியாயப்பிரமாணத்தை இன்னைக்கு யூதர்கள் பிடிக்காங்க. அதான் இவன் கை வச்சுட்டானா எலும்ப முடியாதபடி அடிக்கான் எதிரி நாடு. எப்படி ஆண்டவர் என்ன சொன்னாரு பழைய பாட்டுல? கண்ணுக்கு அடிக்கு அடி, உதைக்கு உதை, கொலைக்கு கொலை, அப்படிதான் சொன்னார். அல்லேலூயா. இந்த போதனை யூதர்களுக்கு பிடிக்கல. இயேசு என்ன சொன்னாரு? ஒரு கண்ணு அடிச்சா இந்த கண்ணு அடிச்சுக்குவான்னு. இது யாருக்கு பிடிக்கல? பிடிக்கவே இல்லை. அவர் என்ன சொன்னாரு? இவங்க புறஜாதியை தீட்டுன்னு பார்த்தாங்க, அப்படிதானே? புறஜாதி கூட சம்பந்தம் பண்ண மாட்டாங்க யூதர்கள். ஆண்டவர் சொன்னதுதான் பழைய ஏற்பாட்டுல. ஆனா அதை மாற்ற ஆண்டவர் வந்தாருன்னு அவங்க என்ன பண்ணல, புரியவே இல்லை. ஆண்டவர் நோக்கம் யூதர்களை கொண்டு உலகம் முழுவதும், எருசலேம் என்பது மலை மேல் இருக்கிற பட்டணம், அங்கிருந்து வேதம் எழும்பி வெளிச்சம் எழும்பி உலகம் முழுவதும் பரவினது. அதான் 10-12 யூதர்கள் ஆண்டவர் வச்சு உலகம் ஃபுல்லா நம்ம இந்தியாவுக்கு தோமாவை கொண்டு வந்தார். இந்தியாங்கிறத விட நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார். இன்றைய கேரளம், அன்றைய தமிழ்நாடு. அல்லேலூயா. நம்ம தமிழர்கள் மேல பாசம் ஆண்டவர் வச்சபடினாலதான் தமிழர்களுக்கு ஒரு 12 சீஷர்ல ஒருத்தரை கர்த்தர் அனுப்பினார். அல்லேலூயா. அப்ப நல்லா கவனிக்கணும். இதுல என்ன சொல்ல வரேன்னா, யூதர்களுக்கு இயேசுவை ஏன் பிடிக்கலன்னா போதனை பிடிக்கல. இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்? யூதர்களை போல இல்லாம இயேசுவின் போதனைகளை கேட்டு நடக்கணும். தன்னை போல பிறனை நேசி. ஒருவன் உன்னை ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு. கஷ்டம்தான். நான் ரொம்ப கோவப்படுவேன். எவனாவது பேசிட்டேன்னா எனக்கு வந்து அந்த காலேஜ் இன்ஃபன்டிசிஸ் எல்லாம் படித்தேன், பயங்கரமா இதாக இருப்பேன். எவனுக்கும் அடங்க மாட்டேன். மேலே கை வச்சாலும் திருப்பி 5 பேர் 10 பேர் வந்தாலும் வெளுத்துருவேன். அப்படிப்பட்ட ஒரு காலேஜில் படிச்சுட்டு நெஞ்ச நிமித்திட்டு தெரிஞ்சாலும் அல்லேலூயா. என்னைக்கு ஊழியத்துக்கு போனனோ பல்ல புடிங்கி போச்சு வாங்க.
என்ன ஊழியத்துல தோவாளையில கொண்டு 6 வருஷம் ஆண்டவர் வச்சாரு. அங்கேயும் சில அவமானம் பேச்சு வரும். ஊழியத்துல இருக்கிறனால திருப்பி ஏதாவது பண்ணிட்டா ஊழியக்காரன் எப்படி பண்ணிட்டான் என்ன சொல்லுவாங்க? விசுவாசின்னு ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏ ஊழியக்காரன், அவனையா ஊழியக்காரன் என்ன பேச்சு பேசுறான் அப்படின்றவாங்க. அதனால அப்படியே வாயை பொத்திக்கிட்டு ஒரு 6 வருஷம் ஆண்டவர் எனக்கு அங்கே கோச்சிங் கொடுத்தாரு. ஹல்லேலூயா. அப்புறம் இங்கே கொண்டு வந்தாரு. இங்கே வந்து சரி நான் ஊழியக்காரன் தான் உண்மைதான், ஆனாலும் இங்கே ஒரு ஐக்கியம் கிடைச்சது, ஐயா மூலம் ஒரு ஐக்கியம் கிடைச்சது, இங்கே ஊழியத்தை வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. சில வேளையில கோவப்படுவேன். கோவப்பட்ட நிமித்தம் என் மேலே எஃப்ஐஆர்லாம் போடணும்னு தான் முடிவு பண்ணிட்டாங்க பாளையங்கோட்டையில். போட மாட்டேன், ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன வாய்க்காத்தார வண்டி போச்சு, கொஞ்சம் லைட்டாக முந்தி போனால் அவன் வந்து ரொம்ப பேசிட்டான். என் மாதிரி பப்ளிக்கில் கை நீட்டினா எனக்கு என்ன பண்ண முடியல, பொறுத்துக்க முடியல, வண்டி ஏறி மிதிச்சிட்டேன். போட்டேன் போலீஸ் சொன்னார், இதெல்லாம் பிரச்சனையே இல்லை பிரதர், கேஸ் இதெல்லாம் பிரச்சனையே இல்லை பிரதர். ஆனால் அவன் என்ன செய்யறான், கேஸை கொடுத்தே ஆகணும் அப்படிங்க. அத்தனை பேர் கூட்டிட்டாங்க, கை நீட்டிட்டா எனக்கு பொறுக்கலை, அவ்வளோதான். அப்படி அறுத்து போட்டுறேன்னு சொல்லிட்டு நம்ம அப்புறம் தான் ஜோம், ஐயோ நம்ம ஊழியக்காரன், நம்ம என்னது ஊழியக்காரனா இப்படி கோவப்பட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆண்டவரே மன்னிச்சிருங்க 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 மன்னிச்சிருங்க. அதுதான் சில நேரம் நான் மெசேஜ் பேச மாட்டேன். சில நேரம் ரெண்டாவது வாரத்தில் ஃப்ராங்க்லின் பேசல நினைப்பீங்க, ஆண்டவருக்கும் எனக்குள்ள சில உறவு சரிப்பட்டு தான் நான் பலிபீடத்தில் நிற்கணும்னு நினைக்கிறேன். அல்லேலூயா. அதனால எங்கள் அப்பாவை நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிடுவேன். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஏன் சொல்றேன்னா, இயேசுவின் போதனைகளை நம்ம கேட்டோம். ஒரு கணத்தை அடிச்சுட்டானா இன்னொரு கணத்தை அடிச்சுக்கோ அப்படிங்கிற பொறுமை நமக்கு இருக்கணும். அல்லேலூயா. ஒருத்தன் ஒரு மைலோட பலவந்தம் பண்ணா நீ என்ன செய்யணும்? 2 மைல் போ அப்படிங்கிறாரு. ஒரு மைல் பலவந்தம் பண்ணா வாடா அவனை இழுத்துட்டே போனோம்னா நீ கூட ஒரு மணி நேரம் போ, அவனை இழுத்து டயர்டாகி இழுத்துட்டு போயிடுவான். அதுக்கு தான் சொல்றேன். ஒரு கணத்துல அடிச்சிட்டான் நீங்க திருப்பி பேசுனீங்கன்னா மறுபடியும் அவனுக்கு கோவம் வரும். ஒரு கணத்தை வாங்கி அடிச்சிட்டான் நீங்க அமைதியா இருந்து பாருங்க, ச்சே திருப்பியும் அவன் அடிக்கலே, தெரியாம கை நீட்டிட்டோமே அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு உணர்வு வரும். உண்மையா இல்லையா? உண்மைதானாங்க. ஒரு 2 பேர் வாங்க பார்க்கலாம், 2 பேர் வாங்க, 2 சின்ன பையன் யாராவது வாங்க, நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். 2 பேர் வாங்க. தம்பி, இயேசு என்ன சொன்னாலும் வசனத்தை தெளிவா படிக்கணும். நம்ம தெளிவா படிக்காதனால தான் ஒரு கணத்தை அடிச்சா ஒரு கணத்தை அடி அப்படிங்கும். ஆனா இயேசு அப்படி சொல்லல. ஒருவன் உன்னை, வசனம் தெளிவா படிக்கப்பா, ஒருவன் உன்னை என்ன கண்ணா வலதா இடதா? தெளிவா படிக்கல, வலதா இடதா? அது கொஞ்சம் தெளிவா வசனத்தை கரெக்டா படிக்கல, தப்பாயிடும். அதுதான் சொல்றேன். ஒருவன் வலது கணத்தில் அடித்தால் இடது கணத்தையும் கொடு. இப்ப தம்பி இருக்காப்ல, இங்க சும்மா கை மட்டும் வைமா, அடிக்காத. வலது கணத்துல கை வச்சிட்டாரு. அப்ப யார்ட்ட என்ன சொன்னாரு? இடது கண்ணை.
ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால்
ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை திருப்பி கொடு.
அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு.
இப்படி திருப்புமா? இப்ப அடிமா வலது இந்த கன்னத்துல அடி சொல்றேன். அடிக்க முடியுமா? முடியுமா? முடியாது. வசனத்தை தப்பா புரிஞ்சிட்டு ஒருத்தன் அடிச்சுட்டான்னா அதுக்காக நம்ம ஒண்ணும் செய்யாம இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்ல, பொறுமையா இருக்கணும். ஆனா வலது கன்னத்துல ஒருத்தர் அடிச்சுட்டானா இடது கன்னத்தை காட்டுமானா, இடது கன்னத்தை காட்டிட்டா இவனால வலது கை வச்சு இப்படி அடிக்க முடியுமா? ஃபோர்ஸா அடிக்க முடியுமா? வேகம் அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது. அப்ப வலது கன்னத்தை அடிச்சுட்டானா இடது கன்னத்தை காட்டுகிறாரு. அதுக்கு காரணம் என்ன? பொறுமை, வேற ஒண்ணும் கிடையாது. இடது கன்னத்துல அடிக்க முடியுமா? இடது கை பழக்க முடியாது தான் என்ன செய்ய முடியும்? அதுவும் வேகம் அடிக்க வராது. சரி போங்க. அப்போ வசனத்தை நம்ம என்ன செய்யணும்? தெளிவா படிக்கணும். அதுக்கு காரணம் அடி வாங்கிட்டு வான்னு கர்த்தர் சொல்லலை, நீ அந்த இடத்துல பொறுமையா இரு. எவன் ஒரு பலசாலி நினைச்சு ஒரு பலவீனன் அடிச்சாலும் அது தப்பு. ஒரு பலசாலி ஒரு பலசாலி அடிக்கணும், அது கரெக்ட். அல்லேலூயா. அடிச்சா திருப்பி அடிக்க மாட்டாங்க, அவன் அடிச்சு என்னைக்கா பிரயோஜனம்? அல்லேலூயா. கர்த்தர் என்ன சொன்னார் வசனத்துல? ஒருவன் வலது கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை கொடு.
அவனுக்கு மறுகன்னத்தை திருப்பிக் கொடு.
அடிக்க முடியாது, இந்த கையால வேகமா இப்படிதான் அடிக்க முடியும். வேகமா அடிக்குமா? ஸ்லோவா அடிக்கும். அது காரணம் கர்த்தர் பொறுமையா இருக்குன்னு சொன்னார். அல்லேலூயா. சரி, வேதத்தில் இருக்கிற வசனத்தை வேகமா வாசிப்போம். ரோம சாம்ராஜ்யம் அன்னைக்கு இருந்தது, ரோமர்களுக்கு பிடிக்கவில்லை. அப்போ இந்த ரோம சாம்ராஜ்யத்துக்கு நேரெதிராக ஆண்டவர் ஒரு ராஜ்யத்தை நடத்தினார். ரோம சாம்ராஜ்யத்துக்கு நேரெதிராக ஆண்டவர் ஒரு ராஜ்யத்தை, என்ன ராஜ்யம்? அது இந்த பூமிக்குரிய ராஜ்யம் கிடையாது. இயேசுவின் ராஜ்யம் பரலோக ராஜ்யம். அல்லேலூயா. பரமண்டலத்தில் எங்கள் பிதாவே, பரலோகத்தில் உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல. அப்ப நான் இந்த பூமியில செய்ய போனா எங்க செய்ய போகணும்? தேவ ராஜ்யத்தை இங்க கட்ட முடியுமா? இந்தியால தேவராஜ்யம் நான் கொண்டு வருவேன்னு சொல்லி கொண்டு வர முடியுமா? அவங்க வேற ராஜ்யம் வச்சிருக்காங்க, வேற வேற ராஜ்யத்தை இருக்குது. அங்க போய் நான் இயேசு ராஜ்யம் கொண்டு வரணும்னா மதத்தை மாட்டக்கூடாது, மனசை மாற்றணும். நீங்க மனசை மாத்திட்டீங்கன்னா தன்னால அவன் இயேசுவை பிடிச்சுக்குவான். அல்லேலூயா. அவன் பட்டையை போட்டாலும் கொட்டையை போட்டாலும் இயேசுவை மனசுக்குள்ள ஏத்துட்டு அவன் வீட்டுல இருந்து ஜோம் பண்ணிட்டு போறான். அல்லேலூயா. சர்டிபிகேட்ல மாத்திரம் தான் கிறிஸ்டியனா? சர்டிபிகேட் கிறிஸ்டியன் வச்சிருக்காங்க, கிறிஸ்தவ மாதிரியே நடக்காங்க இன்னைக்கு. அப்படித்தானே? எல்லா கிறிஸ்தவனும் கிறிஸ்துவ போல வாழ்றோமா? இல்ல, மனசு மாற்றப்படணும், மனதுக்குள் மறுரூபம் வர வேண்டும். இதுதான் இயேசுவின் போதனை. அல்லேலூயா. இதுதான் இயேசுவின் போதனை.